அரசு பள்ளி ஆசிரியை வீட்டில் தாக்குதல். அட்ராசிட்டியில் ஈடுபடும் முழுநேர ரவுடியாக மாறிய தலைமை ஆசிரியர் மீது SC ST பிரிவு உட்பட 9 பிரிவுகளில் வழக்கு பதிவு. தலைமை ஆசிரியை கைது செய்ய வலியுறுத்தி ஈரோடு SP அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட ஆசிரியை புகார். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள நஞ்சப்பா நகரை சேர்ந்தவர் பிரபா. அரசு பள்ளி ஆசிரியரான இவர் ஈரோடு மாநகராட்சி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரான முத்துராமசாமியிடம் தனது வீட்டை அடமானமாக வைத்து 15 லட்சம் ரூபாய் வட்டிக்கு கடனாக பெற்றுள்ளனர். அசலையும் வட்டியையும் திருப்பி செலுத்திய நிலையில் வீட்டு ஆவணங்களை திருப்பித் தர மறுப்பதாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ஈரோடு SP அலுவலகத்தில் முத்துராமசாமி மீது பிரபா புகார் அளித்தார். இந்த புகாரில் நடவடிக்கை எடுக்காத கோபி செட்டிப்பாளையம் போலீசார் முத்துராமசாமி கொடுத்த பொய் புகாரில் பிரபா மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்ததாக பிரபா குற்றம் சாட்டுகிறார். இந்த நிலையில் கடந்த 16ஆம் தேதி தனது ஆட்களுடன் பிரபா வீட்டிற்கு சென்ற முத்துராமசாமி வீட்டில் இருந்த டிவி, ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் அடித்து நொறுக்கியுள்ளார். மேலும் வீட்டில் இருந்த பிரபாவின் தாயார் மற்றும் மகளுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் உள்ளன. தனது வீட்டின் மீதான தாக்குதல் தொடர்பாக பிரபா கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோபி செட்டிப்பாளையம் போலீசார் முத்துராமசாமி மீது SC ST பிரிவு உட்பட்ட 9 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனிடையே தனது வீட்டின் மீது தாக்குதல் நடத்தி தனக்கும் தனது குடும்பத்தினருக்கும் கொலை மிரட்டல் விடுத்த முத்துராமசாமி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஈரோடு SP அலுவலகத்தில் ஆசிரியை இன்று புகார் அளித்தார். மாணவர்களுக்கு கல்வி கற்பித்து நல்வழிப்படுத்தும் தலைமை ஆசிரியர் ஒருவரே சக பெண் ஆசிரியரின் வீட்டில் உள்ள பொருட்களை உடைத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் பொதுமக்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
எஸ் முத்துராமசாமி என்பவர் அரசு தொடக்கப்பள்ளி ஈரோட்டில் தலைமை ஆசிரியராக வேலை செஞ்சிட்ருக்காருங்க சார். அவர் வந்து கந்து வட்டிக்கு பணத்தை கொடுத்து என் வீட்டு மேலே, நான் அவர் வீட்டு மேலே என்னுடைய வீட்டை கொடுத்து அவர்கிட்ட ஒரு 15 லட்சம் வீட்டை கொடுத்து பணம் வாங்கியிருந்தேங்க சார். அந்த பணம் வாங்கிட்டு அசல் வட்டி எல்லாமே கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக அவருக்கு கொடுத்துட்டேன். திரும்பி அவர் எனக்கு எழுதி கொடுக்காம பிரச்சனை பண்ணிகிட்டே வர்றாருங்க. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நான் வீட்டை திரும்பி கேட்ட பாவத்துக்கு அவர் மேலே 19/6 வந்து இதே மாவட்ட காவல் ஆய்வாளத்தில் ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். அப்போ இப்படி மீடியாவை கொடுத்த போது அதை மனசில் வச்சுட்டு என்ன பண்ணிட்டாருன்னா, ஆளுகளையெல்லாம் தூண்டி விட்டு சீட்டு நடத்துகிற மாதிரி ஒரு பொய் புகாரை கொடுத்து என்னை சிறை வரைக்கும் அனுப்பி என்னை எவ்வளோ மானபங்கப்படுத்தணுமோ அத்தனை மானபங்கப்படுத்தி அனுப்பிட்டு நான் இப்போ வந்து 23 நாள் சிறையில் இருந்துட்டு வந்தேங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, முந்தா நேற்று 16/11 வீட்டுக்கு போய் வீடு காலி பண்ணணும்னு சொல்லிட்டேங்க சார். நான் இல்லை, என் புள்ள எங்கள் அம்மா எல்லாருமே இருந்தாங்க. என் புள்ள வாலிப புள்ள, அவளுக்கு வயசு 22, கையை பிடிச்சி ஒடிச்சு முறுக்கி அடித்து கொடுமைப்படுத்தி எங்கள் அம்மாவை அடித்து, வயசானவங்க அவங்க 65 வயசு, அடிச்சுங்க. வீட்டில் இருக்கிற பொருள் அத்தனையும் சூறையாடி ஒரு